ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். கருணையின் வடிவே கைலாசலிங்கம் காசினி காக்கும் விஸ்வலிங்கம் திருப்பரங்குன்றின் பரங்குன்றலிங்கம் திருவானைக்காவில் ஜம்புலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். ஆடல் புரிந்த கூடல் லிங்கம் அன்பை பொழியும் ஆட்கொண்ட லிங்கம் பாடலின் சிறந்த மருதிசலிங்கம் பக்தி கடலின் திருவிசலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். வெற்றி நல்கும் ஜெயங்கொண்ட லிங்கம் விண்ணவர் போற்றும் வளரொளி லிங்கம் கற்றவர் ஏற்றும் ஐநூற்று லிங்கம் கண்ணின் ஒளியாம் காலத்திலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். சுயம்பாய் வந்த தான் தோன்றி லிங்கம் சொர்க்கம் நல்கும் தேசிகலிங்கம் பயனாம் நயனாம் பசுபதிலிங்கம் பாலைய நாட்டின் சண்டீஸ்வரலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். புள்ளூர் வாழும் வைத்தியலிங்கம் பொங்கும் மங்கள சங்கரலிங்கம் உள்ளமுறைந்த பூசலர் லிங்கம் உயர்ந்த மயிலை கபாலிலிங்கம்.
அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம் அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். மார்க்கண்டன் காத்த அமுதிசலிங்கம் மாதேவன் வீர சேகரலிங்கம் ஆர்த்து போற்றும் காளீஸ்வரலிங்கம் ஆவுடை கோவிலின் ஜோதிலிங்கம். அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம் அரஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம் சிவ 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 சிவலிங்கம் சிவ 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 சிவலிங்கம்.